இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா இனியா கோபியை கூட்டி கொண்டு போய் விஷயம் தெரிஞ்ச உடனே நான் கொஞ்சம் ஷோக் ஆகிட்டேன், அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டேன்னு சொல்கிறார் இனியா. அதுக்கு கோபி நீ கரெக்டாக தான் வந்து சொல்லியிருக்கிறா, நீ இங்கே இருக்க வேணாம் கிளம்புன்னு சொல்கிறார். அதற்கு இனியா அம்மாவாலையும் பாட்டியாலையும் இந்த அதிர்ச்சியை தாங்க முடியாது, நான் வரலன்னு சொல்கிறார். இதனை அடுத்து கோபி எங்கட மொத்த குடும்பமே உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சமான இப்போ இந்த பொண்ணோட வாழ்க்கையே வந்து கேள்விக்குறியாக இருக்கிறத பார்க்கும்போது என்னால் சும்மா இருக்க முடியாதுன்னு சொல்கிறார். மேலும் பொண்ணு சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் அவளை இங்கே விட்டுட்டு போறேன்னு சொல்கிறார். அதனை அடுத்து சுதாகர் நீதிஸ் பற்றி ஒரு விஷயம் தெரிய வருது என்றால் அதை வந்து முதல்ல வந்து எங்கிட்ட தான் சொல்லியிருக்கணும்னு சொல்கிறார். அதற்கு இனியா உங்ககிட்ட சொன்னால் எதுவுமே நடக்காதுன்னு தெரியும், அதனால தான் சொல்லலைன்னு சொல்கிறார். பிறகு சுதாகர் நீதிசாலை இனி எந்த பிரச்சனையும் வராதுன்னு இனியாவுக்கு சொல்கிறார். மேலும் நீதிசையும் கூப்பிட்டு பேசி கொண்டிருக்கிறார். மறுநாள் இனியா பிறந்த நாள் போட்டோவை வந்து ஈஸ்வரி ஸ்டேட்டஸில் வந்து போட சொல்கிறார். இதனை அடுத்து ஈஸ்வரி கோபியை பார்த்து நீ பண்ணினத்துல ஒழுங்கான வேலை இனியாவுக்கு இப்படி ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சதுதான்னு சொல்கிறார். அதுக்கு கோபி அதை பண்ணாமலே இருந்திருக்கலாம்னு சோகமாக சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.